மகாராஜா வரவில்லை.
இன்னும் வரவில்லை. வசுதேவனுக்கு பிள்ளை பாசம் கண்ணை மறைத்து விட்டதோ?
மறைத்து விட்டதோ?
ஏன் வரவில்லை? ஏன் காலதாமதம்? எதனால் வரவில்லை?
ஏங்க
ஆராய்ச்சி மணி ஒலி தடுத்து எவ்வளவு நேரம் ஆகிறது?
ஆமா,
இன்னும் வரவில்லையே.
என்னங்க? என்னங்க?
என்ன அம்மா நாள் இல்லாத பாப்பா வந்துக்குது.
பாப்பா வந்துக்குதுங்க.
தேவி தேவி, எங்கம்மா உங்க வீட்டுக்காரு?
அண்ணா வீட்டுக்காரர் இருக்கிறார்.
என்ன நீ வந்துக்கிற?
8வது குழந்தை பெண் குழந்தை பிறந்திருக்கிறது அண்ணா. ஆமா அண்ணா.
என்னங்க?
உண்மையாவா? கிட்டவா பாப்பா காமி.
ஏங்க மகாராஜா, ஏங்க
நீ எட்டாவது புள்ள எத்தனை மூணு வந்தா
ஏங்க பாப்பா பச்சுக்கு பச்சுக்குன்னு குடிக்குதுங்க.
என்னத்தா
பால் பால்.
இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சொன்னாங்க.
என்னங்க? D D D D D.
அறிவு கட்டவனே, முனிவன் கொடுத்த சாபம் பழித்தது.
போய்த்தது. ஏங்க D D D D D D. மாமா கைத வந்துடி.
மாமா பாரு அம்மூடி
D D D D D. மாமா கைத மூஞ்சி உள்ள மூத்திரம் பேடி.
மாமா கைதியா?
மாமா கைத
கம்யூனிட்டி தேவகி,
என்னங்க?
அண்ணா.
முனிவனை நம்பி உன் பிள்ளைய எல்லாத்தையும் வெட்டி போட்டுட்டேன்.
ஆமாங்க அண்ணா.
அண்ணன் மேல கோச்சிக்காத, கோவப்படாத, உயிர் மேல இந்த பயத்தால குழந்தைய கொண்டுட்டேன்.
கோச்சிக்கலண்ணா. ஆமா
அம்மா, இது பொம்பளை புள்ள, பயப்படாத, ஒன்னும் பண்ண மாட்டேன்.
அண்ணா. பொம்பளை புள்ள. ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
நீ எடுத்துட்டு போய் சந்தோஷமா வாழ்ந்துரு இப்போ.
அப்படி ஆகட்டும்.
ஜெய், பொம்பளை புள்ள பொண்ணு எட்டாவது புள்ளையா கட்டாயமான சொல்லிட்டு போன முடியுமா?
ஏங்க மகாராஜா, ஆமா பொம்பளை புள்ள.
பொம்பளை புள்ளடா, அவன் கொடுத்த சாபம் போய் அந்த டூப்ளிகேட் முடிய மாட்டேங்கிற. டேய், இது தெரியாம போய் என் தங்கச்சி குழந்தை போய் அறுத்து போட்டேன்.
ஏங்க
டேய், ஓ என்னடா?
ஏங்க நான் ஒரு யோசனை சொல்லிட்டா? ஏங்க என்ன குழந்தை பொந்து சொன்னீங்க?
பெண் பிள்ளை.
பெண் பிள்ளை. ஏங்க ஆண் பிள்ளையா?
ஓ,
ஆண் பிள்ளை, ஆண் சிங்கு, ஆண் பிள்ளை.
ஆண் புலி.
ஏங்க மகாராஜா, மகாராஜா, முனிவர் என்னன்னு சாபம் கொடுத்தாரு?
இருங்க. ஏங்க
எட்டாவது பிள்ளையால் கட்டாயம் மரணம்.
கட்டாய மரணம். அது பெண்ணா இருந்தா என்ன, ஆணா இருந்தா என்ன? ஆண் புள்ளி அஞ்சு பார்க்கும், பெண் புலி பின் தொடர்ந்து அடிக்கும், பதுங்கி அடிக்கும்.
பதுங்கி பாயும்.
அதனால வந்து பெண்ணா இருந்தா என்ன, ஆணா இருந்தா என்ன, எட்டாவது பிள்ளையால் கட்டாய மரணம்.
ஆண் புள்ளியா இருந்தா பெண்ணா இருந்தா?
ஆமா, அவன் ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ள சொல்லிட்டு போனான்.
ஆமாங்க. எட்டாவது புள்ள தானே மரணம்.
எட்டாவது பிள்ளையால் கட்டாயம் மரணம். ஐயோ ஐயோ, எனக்கு வந்த ஏமா நானே அன்னைக்கு வழி கூட்டி அனுப்பி வச்சுட்டேன்.
என்னங்க விட்டுட்டீங்க, தப்பு பண்ணிட்டீங்க. ஆமாங்க.
டேய் குடு உடைவாள, என் தங்க எங்க பாரு.
இந்தாங்க பாருங்க.
தங்கா தங்கா
<laughs>
என்னை போல் பெண்ணாச்சே இந்த மண்ணில் பிறந்ததல்லா. இதனால் உனக்கு ஏதாவது உண்டோ? ஏதாவது உண்டோ? அண்ணா, பசுவை கொன்றாலும் பாவம், கிறிஸ்துவை கொன்றாலும் தோஷம். அண்ணா, என்னை போல ஒரு பெண் பிள்ளை பிரிந்திருக்கிறது.
ஓ ஓஹோ,
இதால ஒரு ஆபத்து வராத அண்ணா. ஆமா,
பசு என்ன சிசு என்ன பாவம் என்ன தோஷம் என்ன, எனக்கு என் உயிர் தான் முக்கியம்.
தோசை என்ன? உயிர் முக்கியம்.
கொடுப்பாயா இல்லையா?
வேண்டாம் அண்ணா, வேண்டாம் அண்ணா.
போய் கெஞ்சி கேட்டுக்கணும். ஏடே, என்ன கொல்ல வந்த யமனா இது?
என்னங்க?
விட்டு வைப்பனாயிட்டான். டேய், அனைத்து குழந்தையும் உடைவால் ஓங்கி அறுத்தெறிந்தேன்.
ஆமா ஆமாங்க.
ஆனால் இது என்னை கொல்ல வந்த யமன் இது.
யமன் இது.
இதன் சாவு சாதாரணமா இருக்கக்கூடாது.
ஆமா,
எப்படி கொல்ல போகிறேன் தெரியுமா?
எப்படிங்க?
என்னடா
சின்ன புள்ள, பச்சை குழந்தை, அத போய் தேய்க்கிறீங்க.
ஐயா, ஐயோ,
ஒரே செத்துட்டாச்சு. வீறு வீறுன்னு அழுவுங்க, ரத்தம் சிந்தம், பாவம்
இல்ல பிராந்தி பிராந்தி
ஓ குழந்தையா, அவ தேய்க்க வேணாம்.
பாவங்க. தேய்க்க வேணாங்க. என்னங்க
அடிக்கட்டா ஓங்கி அடிக்கட்டா, அடிக்கட்டா ஓங்கி அடிக்கட்டா. என்னடா
என்ன மூஞ்சி புடிச்சு காய்ச்சி போறாங்க.
என்ன பண்ண போறீங்க இப்ப?
மூஞ்ச புடிச்சுக்கணும் ஏன்?
என்ன பண்ண ஒதுங்க கூடாது.
அதுவும் சேர்த்தான் புடிச்சதான் நேரம் போய் முடியும்.
ஆமாங்க.
ஏண்டா ஒரே அடி அப்படி நுறுக்கிட்டுமா?
ஏங்க வானாங்க, பாவங்க. ஒரே அடியில செத்துட்டா ஆச்சு.
ஓஹோ,
சாவெல்லாம் மண்டை கண்ட பாவம், ரத்தம் உழுவுங்க.
அப்படி சொல்றியா?
ஆங்க.
ஆமா, என்ன இது?
சுருங்க சுவருங்க.
சுவரா செவுரா? சுவர்.
அதான்.
ஆடா மோதட்டா ஓடி மோதட்டா, ஆய் மோதட்டா ஓடி மோதட்டா.
சின்ன குழந்தை அந்த செவுத்துல போய் மோத போறீங்க.
ஐயா
பாவங்க, மண்டை கிண்ட வச்சுட்டு போதுங்க. மண்டை வச்சு உயிரோட இருந்தா உயிர் இருந்ததுன்னா போதும்.
நான் என்ன சொல்றேன்னா, ஓ ஆ சரி, நான் என்ன சொல்றேன்னா, எதுக்கு உங்ககிட்ட வம்பு?
ஏங்க இந்த பாரு, செத்துட்டா ஆச்சு, உயிர் இருந்ததுன்னா பாவங்க.
இந்த குழந்தைய வந்த குழந்தை போய் அறுத்து போட்டணும்.
ஆமா.
அந்த மாதிரி ஆளை வெட்டட்டா, வாழால் வெட்டட்டா, வெட்டட்டா, வாழால் வெட்டட்டா. என்ன இவன் பழி கூட மாட்டானா? டேய், என்னடா உன் பிரச்சனை?
என்னங்க வெட்டாதீங்க,
ஏன்
ஏங்க நீ என்ன மகட்டையா இருப்பேன்னு தெரியல.
ஆ மகட்ட, டேய் நான் மகட்டா, இந்த குழந்தைய ஒரே வெட்டு.
என்ன பண்ண போற? புத்திரா கூட இல்லை உனக்கு.
ஏன்
அது சுத்தமா மங்கி பாய்க்குது, அது தெரியல.
டேய் புத்தி சொன்னேன், வாழ சொன்னேன்,
வேலை சொல்றேங்க.
பாலுங்க.
அதனால ஆ
இதுல வெட்ட உடனே போனதான் ஆச்சு.
ஓஹோ பாவம் குழந்தை
போகலண்ணா கத்தனா அப்புறம் யாருக்கு பாவம்?
என்ன நாய் குட்டியா பூனை குட்டியாடா இது?
இல்லைங்க, அந்த மாதிரி கத்தனா யாருக்கு பாவம்?
நமக்கு தான் மாமா. ஆ வேற என்ன பண்றது?
அதனால வேற என்ன செய்யும்? அவன் எதில் விட்டாரு எனக்கு தெரியாது.
எல்லாத்துலயும் வித்தியாசம்.
ஆமா,
ஏங்க நான் யோசனை சொல்றேன். இந்த பாருங்க, இந்த கால் ரெண்டு கீழே பிடிச்சுங்க.
என்ன யோசனை? ஓ கால் ரெண்டு.
ஐ தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு.
காலை பிடிங்க.
ஓ இந்த காலை ம் இப்படி.
தலை கீழே விடுங்க. ஆமா, ஒரே சொயிட்டு சுத்தணுங்க.
ஆ ஆ ஓ கிரு கிரு கிருன்னு.
கிரு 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 கிருன்னு சுத்தணும்.
சரி, மேலே போட்டு
சுத்தி மேல போடுங்க.
அப்படியே கேசட்ல போடுங்க.
காசு.
ஆகாயம் கேசட்னா
ஓ மேலே மேலே மேலே
ஆகாயங்க.
மேல போய் மேல போய் மேல போய்.
மேலே போய் எப்படி நான் போடுறதா இது போடுறதா?
ஆஹா, மேல போனது
அதுங்க.
குழந்தை கீழே வரும்.
எங்க வரும்? என் மயிறு வரும்.
ஏன்
அது என்ன தலைகள் தானே வரும் அப்புறம்.
ஏன்டா மேலே போட்டா பின்ன கீழே வராது?
அதான் சொல்றேன்.
வருங்க.
ஆ வரும் வரும் வரும்.
அண்ணாண்ட
வரும் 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 வரேன்றாங்க.
ஆ வரும் வரும். என்ன எகத்தனமா? ஆ அப்படி சொல்லு.
வரும் வரும் வரும்ன்றான்.
இல்லையே உன் பேச்சுல சுத்தம் இல்லையே.
ஆஹா, வரும்ன்றான்.
ஆ சரி.
உன் உடைவாள் அப்படியே நீட்டுங்க.
ஏன் உடை வாழ்
இப்படி பிடிக்கிறீங்க.
இப்படி பிடிங்க. அப்படி பிடிச்சா பாருங்க, கத்தி மாத்தி பிடிக்கிறீங்க பாருங்க.
இப்படி பிடிக்கா?
அப்படி பிடிக்கணும்.
கூறு இல்லாத பக்கத்துல பிடிங்க.
ஆ
கூறா இருக்கிற பக்கத்துல பிடிங்கன்ற. முதல்ல அப்படி தானே பிடிச்சி, கூறு இல்லாத பக்கம்.
சரி. ஆ நான் என்ன சொல்றேன்?
அட என்னயா நீ?
இதில் தெரிஞ்சு வர கூறு நல்லா
என்னங்க இப்பதாங்க சோறு துண்ண மாதிரி செய்யற வேலை.
வகுத்து பீத்து உண்டுங்க நானு.
கரெக்டா வேலை செய்யறேன்றா. எது கேட்டாலும் ஏன் கோவப்படுகிற? புடிங்க.
ஆ
அந்த கத்தியில உடைவாள்
ஆ ஓஹோ அப்படி அப்படி
இப்படி பிடிக்கிறீங்க. அதான் அப்படி கேசட்ல போட்ட பாரு.
அதான் இப்படி கேஷர் டேய் மேலே போட்டேன்னா கேஷரில் போட்டேன்.
அது ஆகாய மரமா
அதான் ஆகாயா.
ஓஹோ கீழே வரேன் மயில வரும்.
அது எங்க வரும்? என் மயிர வரும்.
டேய்
அது இப்ப தலைகீழ வந்தா எப்படி வரும்? அப்பா
மயிருக்கு தானே வரும்.
ஆ சரி கீழே வரும்.
அந்த உடைவாள்ல பட்டு உயிர் போயிடுங்க.
ஆ இந்த குழந்தை உழுந்து
அந்த உடைவாள்ல
எவ்வளவு வந்து உழுதான்?
இந்த புடவை இல்ல குழந்தை.
என்ன உழுது? அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, கேசட்ல தூக்கி போறேன்.
ஆமா ஆ கேஷர்ல மேலே போய் கீழே வரும்.
எப்படி வருது? என் மயிர வரும்.
ஆ மயிர.
ஏங்க நீங்க எதுக்கு பார்த்தா தப்பா எடுத்துக்காதீங்க. தலைக்கீழ வருதா குழந்தை?
ஆஹா சரி, இதானா
இப்பதான் எழுந்த வந்தேன் நீ.
ஆமாங்க.
காலை இரண்டையும் பற்றி காலை ரெண்டையும் பற்றி கரகரவென சுற்றி, காலை ரெண்டையும் பற்றி கரகரவென சுற்றி வீசிய தான் அடித்தான் வீசிய தான்.
என்னங்க
என்னடா கண்ணை காட்டுது நாக்கு?
நாக்க புத்துது?
என்னடா காமிச்சாரு?
ஏங்க அது நாக்கு எம்மா அகலங்குது பாத்தீங்களா?
அதே கம்சா, என்னை கொல்ல உன்னால் முடியாது. உன்னை கொல்வதற்காக எங்கள் அண்ணன் கோபால கண்ணன் ஆயர் பாடியில அசோத மணியில வளர்ந்து வருகிறார். அந்த பெண் சிசுவாகப்பட்டது ஆகாய மார்க்கமாக எரிந்தாயே காளிகாதேவி.
அடி பாய் மண்ட, அடி பாவி மண்ட.
நான் தூக்கி போட குழந்தை நீ?
ஆமாண்டா.
நான் என்ன சொன்னாங்க வாங்கிட்ட?
ஆமாண்டாவான்.
ஏய், எங்க அண்ணன் கோபால் கண்ணனால் உனக்கு மரணம் கட்டாயம்.
ஓ யாருங்க இன்னைக்கு உன்னை ஒரு ஏழு
அவன் தெரியாத கிட்ட போற நீ.
காளிகாதேவி சாதாரண பெண் நினைச்சிட்டியா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அது நாக்கு எம்மா அகலங்குது பாத்தியா?
ஏய் எங்கிறான் ஒன்னா?
எங்க வந்து காலியா
ஆயர் பாடி அசோகமணியை வளர்ந்து வருகிறார்.
அப்படியா?
ஆமாண்டா, நான் கோவலம் போகிறேன்.
கோவலம் போவியோ எங்க போவியோ?
என்னங்க?
என்னடா இது? ஓஹோ என்று மழை பொழிகிறது, டேங்க் ரொம்ப விட்டது, தண்ணி ஊத்துகிறது.
ஆமா, ரொம்ப விட்டது. ஆமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆஃப் பண்றாங்க. என்னங்க?
இந்த சிறைச்சாலையில கோவேரி கழுது இருக்குது, ஆராய்ச்சி மணி இருக்குது, காவல் நிற்கிறாங்க.
ஆமா
பூட்டி விலங்கு பூட்டி விலங்கு இருக்க இவன் எப்படி தப்பித்தான்?
ஆமா.
அப்படியே தப்பிச்சு போனாலும் எங்கன்னா அந்த பொம்பளை குழந்தை வெட்டினா போட்டிருப்பான்.
ஆமா.
கையை மோதாதரா, கையை காலில் மோதாதான்னு சொல்லிட்டு காலை போடுறான் மேலே போடுறான். என்ன தூக்கி போட்டு நீங்க எங்க வந்து நட்டுங்களு ஏன் என்ன?
என் பேச்ச கேட்கலைங்க நீங்க. அத போட்டாங்க அவன் சொன்னவன்.
நான் அப்பவே சொன்னேன், நானு மேலெல்லாம் தூக்கி போடாதீங்க, கல்யாணம் கல்யாணம் கூட நடிச்சுக்கிட்டு போங்க, அதாங்க நியாயம், தூக்கி போடாத அப்படின்னு சொன்னா நீ எங்க கேக்குறீங்க?
ஓஹோ,
என்னங்க?
டேய் விட்டு வைப்பேன் அவனை.
விடக்கூடாதுங்க.
பிறந்த போதே திருட்டு வேலை பாக்குறானே, இருட்டுல பிறந்த பேமானி பையன், விட்டு வைப்பேனா?
ஆமா, விடக்கூடாதுங்க.
1000 படி தானே இருக்கிறான், நந்தவன் மனையில் தானே இருக்கிறான்.
ஆமா ஆமா.
இப்ப போறேன். தான் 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 கந்தமுகன் தான் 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 கந்தமுகன் தான் தான்
என்னங்க
கேட்டு நம்மளால அங்க போக முடியாது.
ஏன் என்னங்க?
ஏன்னா நமக்கென்று ஒரு சாபம் உண்டு.
சாபம்.
இளம் வயசு எப்படியோ இந்த மணிமுடி தரிக்காத நேரம் காலையில கல்லு சாரத்தை குடிச்சிட்டு தன்னை கடந்து மிதமிஞ்சுவா நடந்து வர்றேன்.
இளம் வயசு. காலையில ஆமா.
நடந்து வரும்போது இந்த தெய்வ கோமானம் தேவ கன்னிகை எல்லாம் இந்த ஆயர்பாடியில யமுனா நதியில குளிச்சுங்கிறாங்க.
ஆமா ஆமா யமுனா நதி
நான் பார்த்தேன், யாராவன் நம்ம அனுமதி இல்லாம நீ நீராடுகிறான் அப்படி என்று ஓடி சென்றேன்.
ஆமா ஆமா
இந்திரன் என்றும் பார்க்கவில்லை, பிடித்தேன், அடித்தேன் இந்திரனை.
பார்க்கவில்லை. ஆமா.
அடிச்சடி தாங்க முடியல, ஓட்டம்.
தாங்க முடியல.
எங்க?
எங்க?
ஆயர்பாடி.
ஆயர்பாடி.
அடே கம்சா, தேவருக்கெல்லாம் தலைவன் நான்.
ஆமா.
தலைவன் என்று பாராமல், தேவ கன்னி என்று பாராமல், எப்போ எங்களை அடித்தாயோ இனி முதற்கொண்டு வடமதுரை விடுத்து உன் பாதமானது ஆயிரம் படுமையானால் உன் சிரமானது 1000 துக்கா வெடிக்க கிடவுது அப்படின்னு சாபத்தை கொடுத்துட்டு போனா அன்னைக்கு.
பாராமல், ஆமா. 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 வெடிக்க கிடவுது
அதுல இருந்து நாம அந்த பக்கம் போறது இல்ல. எது வந்தாலும் நம்ம ஊருக்குள்ளே பாத்துக்க வேண்டியதான்.
பாத்துக்கிட்டு தான் போறது இல்ல.
அங்க போறது கிடையாது. யமுனை நதி தாண்டறது இல்ல. இப்ப அவன் அங்க இருக்கிறானே, ஒருவேளை என் பாதம் பட்டா மண்டை வெடிச்சிடுமோ?
ஏங்க
அட மண்டலான வெடிக்க போகுது, உயிரை போக போகுது,
உயிரை போ.
ஏங்க
உயிர் போயிடா.
மகாராஜா, இதுக்கு ஒரு வழி இருக்குதுங்க.
இதுக்கு யோசனை சொல்றியா?
ஆமாங்க.
எது இந்த குழந்தை சொன்ன மாதிரி சொல்லு பாப்போம்.
இல்லைங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க. இது என்ன இடம்?
போறா என்னன்னு ஒரு
இது நம்ம ஊர் வடமதுரை.
வடமதுரை. இது என்னது?
அது ஆயர்பாடி.
ஆயர்பாடி. நடுப்புறம் வர்றதுன்னா யமுனை நதி.
அது யமுனை நதி.
இத பாருங்க, இந்த ஒரு காலு நம்ம வடமதுரையில, நம்ம ஊர் எல்லையில,
ஓ ஓஹோ, நம்ம ஊர் எல்லையில. ஆடாடா.
வடமதுரை எல்லையில இந்த கட்டை வரல் இருக்குது பாரு.
ஆமா ஆமா,
இந்த கட்டை வரல்
பாருங்க, நம்ம நாட்டுல வைக்கிற காலை நல்லா ஊனி வச்சுக்கோங்க, பலாருமா
மூடி வச்சுக்கணும்.
வச்சுட்டா போச்சு.
வச்சுட்டீங்களா? அந்த ஆயர்பாடியில ஒரு கால் கட்டை வரல் போய் லேசா
லேசா அந்த எல்லையில அப்படி வைக்கணும்.
அதுவும் வைக்கணும்.
ஓஹோ, ஏன்
ஐயோ அப்படியே விட்டுற கூடாது. மண்டை டம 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 டமன்னு.
ஐயோ,
ஆமா, பல பலன்னு விடும்,
அப்படியே போல போல வேர்ல விடும்.
ஆஹா, பொல பொலன்னு வீரில் விட்டா
பல பலன்னு விடுங்க.
அப்படியே படால ஏத்துக்கிற காலை.
கேட்டுனடா அது சொல்லணும் சரியா?
ஆமாங்க.
நீ சொன்ன மாதிரி வடமதுரையில் ஒரு காலம் 1000 ரூபாய் இலையில விரல வைக்கிறேன்னு வச்சுக்க, என் மண்டை பொல பொலன்னு வீரில் விட்டா உயிர் எங்க இருக்கான்?
வைக்கிறேன்னு வச்சுக்கோ, என் மயிர்ல இருக்கும்.
மயிர் இருக்குதான்.
என்னங்க
என்னால் தான் ஆயர்பாடிக்கு போக முடியாது.
போக முடியாது.
ஆனால் என்னை சுற்றி இருக்கும் அரக்க கூட்டமெல்லாம் பூதை இருக்கிறார், பிளம்பன், இப்படிப்பட்ட அரக்கர் கூட்டமெல்லாம் இருக்கிறார், சகடாசுரன்.
ஆமா. ஆமா. இருக்கிறார்கள்.
அவரை ஏவி விடுத்து இந்த சின்னஞ்சிறு சிசுவை நான் கொன்று வருகிறேன், சென்று வருகிறேன்.
ஆமா.